பாருங்கள், இன்றைக்கி இந்த பச்சை பருப்பை வச்சு ஒரு சிம்பிளான டிஷ் பண்ண போகிறோம். இதை அப்படியே ஊற வச்சுட்டு நம்ம எதுவும் இது குக் பண்ணுறது கிடையாது, அப்படியே ராவாக சாப்பிட்றது தான். இது கர்நாடகாவில் ரொம்ப ஸ்பெஷல். இது எசுருபலை கோசம்பரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, எசுருபேலை கோசம்பரின்னு. இது வந்து எல்லா ஒரு எல்லா ஃபங்க்ஷன்லேயும் எல்லாத்துலேயுமே இது வைப்பாங்க சைட் டிஷ்ஷாக. நம்ம இன்றைக்கி அது செய்யலாம். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது ஹெல்த்தியானது கூட செஞ்சு காமிக்கிறேன். கொஞ்ச நேரம் அதுக்கு ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு ஒரு half an hour one hour ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம செய்யலாம்.
இன்னைக்கு கர்நாடகாவில் ரொம்ப ஃபேமஸான ஹெஸ்ருபலே கோசம்பரி தாங்க இன்னைக்கு பார்க்க போகிறோம். ரொம்ப இது ஹெல்த்தியான டெலிஷியஸ் ஃபுட்டு. எல்லாருமே குழந்தைங்கள்லேருந்து ரொம்ப நல்லா சாப்பிட்லாம். பாருங்க, நான் ஒரு ஹாஃப் கப்பு ஊற வச்சேன்னு சொன்னேன். இது நல்லா ஊறி ஒன் ஹவர் ஊறி நல்லா ஒன் கப்பாக எடுத்து இந்த மூங் தால், இந்த பைத்தம் பருப்பு, இதுதான் இது.